Hello friends, welcome back to BuyahSell YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னா, மதுரையில் சிக்கந்தர் சாவடி பக்கத்தில் தான் இருக்குது இந்த வீடு. அந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இருக்குது. இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா 20 அடி, நீளம் பார்த்திங்கன்னா 40 அடி, 20க்கு 40ன்ற மணிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 2.5 சென்ட். பில்டப் ஏரியா பார்த்திங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK வீடு தான் பண்ணியிருக்காங்க. வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்ட்டிகோ ஒன்று இருக்குது, ஒரு கார் பார்க்கிங்கு. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்திங்கன்னா 8.5க்கு 13ன்ற மணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டீ குட்லேயே பண்ணியிருக்காங்க. அந்த வியூ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ப்ரைஸையும் சொல்லிடுறேன். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 47 லட்ச ரூபா வரும். நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து லிவிங் ஏரியா. இந்த லிவிங் ஏரியா சைஸ் பார்த்திங்கன்னா 18க்கு 10.5ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே false ceiling work with lighting ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. இது டிவி யூனிட்டு. இதிலே பூஜை ரூம் கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கு, பிளாட்டுமே ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பார்த்த வாசலில் இருக்குது. நல்லா ஒரு ஸ்பேசிஸான பெரிய ஹால் தான் அது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வந்து பூஜை ரூமு. இது வந்து கிச்சனு. இந்த கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா 9.25க்கு 7ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு modular kitchen. Yellow with white காம்பினேஷனில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குது. ஒரு 2 BHK house தான் அது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இந்த டாய்லெட் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4.5 மணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இங்கே டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா வரும். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். Keep support with us. இந்த வீட்டோட ப்ரைஸ் 47 லட்ச ரூபா வரும். மதுரையில் சிக்கந்தர் சாவடி பக்கத்தில் தான் இருக்குது இந்த வீடு. Thank you.